Hare Krishna, Hare Krishna.
ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகய சக்ஷுருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நமோ ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்த பிருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கு நம்ம பகவத்கீதையிலிருந்து ரெண்டாவது அத்தியாயத்துல கடைசி பதம் அதை பார்க்குறோம். ரெண்டு புள்ளி எழுபத்தி ரெண்டு இந்த பதத்தை பார்க்குறோம். ரெண்டாவது அத்தியாயத்தின் முடிவுரை. நான் ஸ்லோகத்தை வாசிக்கிறேன், நீங்க எல்லாரும் பார்க்கலாம். ஏஷா பிராமி ஸ்திதி பார்த்த நைனாம் பிராப்ய விமுஹ்யதி ஸ்தித்வாஸ்யாம் அந்த காலே அபி பிரம்ம நிர்வாணம் ருச்சதி. இதுவே ஆன்மீகமான தெய்வீக வாழ்விற்கு வழி. இதனை அடைந்த மனிதன் குழப்பமடைவதில்லை. எந்த நிலையை தனது மரணத் தருவாயில் அடைபவனும் கூட இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைகின்றான். இதுதான் மொழிபெயர்ப்பு. இதுவே ஆன்மீகமான தெய்வீக வாழ்விற்கு வழி. இதனை அடைந்த மனிதன் குழப்பமடைவதில்லை அப்படின்னு சொல்லி பகவான் இங்கே சொல்லி முடிக்கிறார். இந்த இரண்டாவது அத்தியாயத்தின் முடிவிலே பகவான் இதை சொல்றார் அப்படின்னா, ஒரு பகவத்கீதையின் மொத்த சுருக்கத்தை இங்கே பகவான் சொல்லியிருக்கிறார். கர்ம யோகத்தை பத்தி சொல்லியிருக்கார், ஞான யோகத்தை பத்தி சொல்லியிருக்கார், பிறகு கொஞ்சம் பக்தி யோகத்தை பத்தியும் சொல்லியிருக்கார். அதனால இந்த ரெண்டாவது அத்தியாயம் பகவத்கீதையின் சாராம்சம் அப்படின்னு சொல்லி கூட சொல்லலாம். போர் புரிய மறுத்த அர்ஜுனனுக்கு பகவான் இங்கே தெளிவாக நீ உனது கடமையை செய்ய வேண்டும், போர் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்துறார். கடமையை செய்ய சொல்றார், கர்மயோகத்தை பத்தி கொண்டு சொல்றார். பிறகு ஞானம்னா என்ன அப்படின்னு சொல்லி இங்க சொல்லி கொடுக்கிறார். என்ன ஞானம்? உண்மையிலேயே ஆன்மீக ஞானம்னா என்ன? ஆத்மாவை அறிதல். அடிப்படையான ஞானம் அதுதான். நாம் இந்த ஆத்மா அப்படின்னு சொல்லி புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆத்மா பகவானுடைய அம்சம். அதனால நமது இயற்கையான நிலை என்ன அப்படின்னா பகவானுக்கு சேவை செய்வது, தொண்டாற்றுவது அப்படின்னு சொல்லி புரிந்து கொள்ளணும். இது ஞான யோகம்.
பிறகு அஷ்டாங்க யோகம், மன்னிக்கணும், அதாவது பக்தி யோகத்தை பத்தியும் கொஞ்சம் இங்கே சொல்றார். பக்தி யோகத்தை பத்தியும் இங்கே சொல்றார் கொஞ்சம். அது எல்லாத்தையும் நம்ம பார்த்தோம், இடையில இடையில முக்கியமான பதங்கள் எல்லாம் பார்த்தோம். இப்போ இங்கே இந்த பதத்துல பகவான் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த விஷயங்களை ஒருவர் தெரிந்து கொண்டு, இந்த ஆன்மீக பாதையினை தெரிந்து கொண்டு தனது வாழ்விலே ஒருவர் அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும். நடைமுறைப்படுத்த வேண்டும். அதாவது பகவானிடம் சரணடைவதற்கு உண்டான இந்த ஆன்மீக ஞானத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இந்த ஆன்மீக பாதையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக தனது வாழ்விலே பக்தியோடு ஒருவர் தனது வாழ்வை நடத்த வேண்டும். இதுதான் பகவான் இங்கே சொல்றார். அப்போ இந்த விஷயத்தை, இந்த பக்தியை தன்னுடைய வாழ்க்கையில கடைபிடிப்பவர்கள் கண்டிப்பாக பகவானை அடைவது உறுதி. கண்டிப்பாக பகவானை அடைவது உறுதி. பகவானை அடைவது அப்படிங்கிறது வர்றபோது என்ன ஆகுது அப்படின்னா, என்ன சூழ்நிலை அப்படின்னா, இந்த பௌதிக உலகத்தை பொறுத்த வரைக்கும் மீண்டும் மீண்டும் பிறப்பு, இறப்பு, மூப்பு, பிணி இது தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதுல இந்த பௌதிக வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் இதுல முடிவு கிடையாது. ஒருவர் அடுத்தடுத்து பிறவிகள் எடுத்துக்கொண்டே இருக்கணும். இதுதான் இந்த பௌதிக வாழ்வின் நிலை, இதனுடைய இயற்கை தான். அப்ப இதுல இருந்து விடுபடணும், இந்த பிறப்பு இறப்பு மூப்பு பிணி அப்படிங்கிற இந்த துன்பங்கள்ல இருந்து விடுபடணும் அப்படின்னா ஒருவர் பகவானை அடையணும். பகவானை அடையிறதை தவிர வேற வழி கிடையாது. இந்த பௌதிக உலகத்தை பொறுத்த வரைக்கும் எங்க போனாலும், எந்த நிலையில ஒருவர் பிறந்தாலும் வளர்ந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, அங்கே பிறப்பு உண்டு, அடுத்து இறப்பு உண்டு, மூப்பு உண்டு, பிணி உண்டு. அதனால அதுல சந்தேகமே கிடையாது. எந்த லோகத்துக்கு போனாலும் சரி, எந்த உயர் லோகங்களுக்கு போனாலும் சரி, எங்கனாலும் சரி, இது உண்டு. ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானு தர்சனம் அப்படின்னு சொல்லி பகவான் ஒரு இடத்துல பகவத்கீதையில பின்னாடி சொல்றார். ஒருவர் இந்த பிறப்பு இறப்பு மூப்பு பிணியில உள்ள துன்பங்களை காண கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனால இதுல இருந்து விடுபடுறதுக்கு உண்டான ஒரே வழி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஏன்னா சில நேரம் பொதுவா நிறைய பேர் துன்பங்கள்னால கேட்கறது உண்டு, இந்த துன்பங்களுக்கு முடிவே கிடையாதா, இந்த கஷ்டங்களுக்கு தீர்வே கிடையாதா அப்படின்னு சொல்லி தோணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம சில நேரம் துன்பங்கள்னால விரக்தி அடைகிறோம். ஆனா பகவான் அதுக்கு வழி வச்சிருக்கார். ஏன்னா இந்த பௌதிக உலகத்துல அதுக்குண்டான முழுமையான தீர்வு கிடைக்காது.
எங்க போனாலும் பிறப்பு இறப்பு மூப்பு பிணி உண்டு. இந்த பௌதிக உலகத்திலிருந்து விடுபட்டு நம்ம ஆன்மீக லோகமான பகவானுடைய இருப்பிடத்தை அடையும் போது அங்கே மீண்டும் இந்த பிறப்பு இறப்பு மூப்பு பிணியை சந்திக்க தேவையில்லை. அந்தந்த கஷ்டங்கள் கிடையாது. அதனாலதான் பகவான் இந்த பகவத்கீதையில அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணும் விதமாக நமக்கு உபதேசங்களை கொடுக்கிறார். எப்படி நம்ம அவரை அடையிறது, எப்படி நம்ம பகவானை அடையிறது அப்படிங்கிற விஷயங்களை தான் நமக்கு இங்கே சொல்லி கொடுத்துட்டு இருக்கார். பலவிதமான யோக முறைகள் மூலமாக பகவானை அடையிற வழிகளை சொல்லி கொடுக்கிறார். யோகா, யோக முறை அப்படிங்கிறதுக்கு அர்த்தமே என்ன அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடி பார்த்தபோது பகவானோடு தொடர்பு கொள்ளுதல், பகவானோடு இணைத்தல், அதான் யோகா அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். அப்போ நமக்கு ஏற்ற முறையான இந்த பக்தி யோக முறையினாலே பகவானோடு தொடர்பு கொண்டு பகவானை அடைவதுங்கிறது இந்த கலியுகத்துல ரொம்ப சுலபமான முறை அப்படின்னு சொல்லி சாஸ்திரத்துல விவரிக்கப்பட்டிருக்கு. அதனால ஒருவர் தனது வாழ்விலே கவனமாக இருக்க வேண்டும். இந்த பக்தியை கடைபிடிப்பதற்கு ஒருவர் மிக கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஒரு நல்ல உதாரணம் ஸ்ரீல பிரபுபாத இந்த விளக்கத்துல சொல்றாரு. என்ன அப்படின்னா, ஒரு மன்னர் இருந்தார், கட்வாங்க மகாராஜ், கட்வாங்க மகாராஜன் அப்படின்னு சொல்லி ஒரு மன்னர் இருந்தார் அந்த காலத்துல. அவர் மிக சக்தி வாய்ந்த மன்னர், ரொம்ப பராக்கிரமசாலி, நிறைய திறமைகள் உண்டு. அதனால தேவர்கள் ஒரு தடவை அவர் அணுகுறாங்க. போர் நடக்கும்போது நீங்க எங்க பக்கம் போர் புரியணும், எதிரிகளை நீங்க தாக்குறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி தேவர்கள் அவர் அணுகும் போது அவரும் ஒத்துக்கிட்டு தேவர்களுக்காக போர் புரிகிறார், கடுமையான போர் புரிகிறார். அப்போ அவருடைய போர் திறமைகளையும் அவருடைய போர் செய்யும் விதத்தை பார்த்த தேவர்கள் ரொம்ப திருப்தி அடைஞ்சாங்க. பிறகு எல்லாம் முடிஞ்ச பிறகு அவர் மேல திருப்திப்பட்டு தேவர்கள் எல்லாரும் ஆஹ் உங்களுடைய செயல்கள்னால நாங்க திருப்தி அடைந்தோம், உங்களுக்கு ஏதாவது ஒரு வரம் கொடுக்க விரும்புறோம், என்ன வரம் வேண்டுமோ நீங்க கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னபோது அப்போ அவர் வாழ்வின் நோக்கத்தை அறிந்தவர். அவர் என்ன வரம் கேட்டார் தெரியுமா? எனது வாழ்விலே எவ்வளவு காலம் மீதம் இருக்கின்றது அப்படின்னு சொல்லி கேட்கிறார். எனக்கு இன்னும் எவ்வளவு காலம் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அப்ப தேவர்கள் அவருடைய காலத்தை பார்க்கிறாங்க. துரதிருஷ்டவசமாக ஒரே ஒரு நொடி தான் இருக்கு. அப்ப அவங்க சொல்றாங்க, இன்னும் ஒரு நொடி தான் இருக்கு, கொஞ்ச காலம்தான் இருக்கு உனக்கு, இறப்பு வரப்போகுது அப்படின்னு சொல்லி அவருக்கு சொன்ன உடனேயே அவர் உடனே என்ன பண்ணினார்? எல்லாவற்றையும் துறந்து பகவானை முற்றிலுமாக நினைத்து பகவானுடைய சேவையில ஈடுபட ஆரம்பிச்சிட்டார். இந்த கொஞ்ச நேரத்துல கூட பகவானை நினைத்து பகவானுடைய சேவையில ஈட ஆரம்பிச்சிட்டார். அப்படி ஈடுபட்ட காரணத்தினால அவர் அந்த கொஞ்ச நேரம் பக்தி சேவை செய்த காரணத்தினால, பக்தியில ஈடுபட்ட காரணத்தினால, பகவான்கிட்ட சரணடைந்த காரணத்தினால அவர் பகவானை அடைந்தார்.
இந்த உதாரணம் சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்துல. எப்படி ஒருவர் இருக்கிற காலத்துல எப்படி பகவானை அடைவதற்கு உண்டான முயற்சி மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு முக்கியமான உதாரணம் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி பரீட்சித்து மகாராஜா இருந்தார். பரீட்சித்து மகாராஜா அர்ஜுனுடைய பேரன். அவர் மன்னராக இருந்தபோது சிறப்பாக ஆட்சி புரிகின்றார். ஆனா துரதிருஷ்டவசமாக அவருக்கு ஒரு சாபம் ஏற்படுகின்றது. என்ன அப்படின்னா, ஒரு வார காலம்தான் உன்னுடைய வாழ்நாள், நீ ஒரு பாம்பினாலே தீண்டப்பட்டு இறக்க கடவாய் அப்படின்னு சொல்லி அவருக்கு சாபம் விடப்படுகிறது. பரீட்சித்து மகாராஜா ஒரு ராஜ ரிஷி, சாதாரண மன்னர் மட்டும் கிடையாது, ஒரு ராஜ ரிஷியாகவும் இருக்கிறார். அவர் நினைத்தால் இந்த சாபத்தை இல்லாம கூட ஆக்குற அளவுக்கு அவருக்கு சக்தி உண்டு. அதுபோக எண்ணற்ற ரிஷிகளும் முனிவர்களும் பரீட்சித்து மகாராஜா பக்கம் இருக்காங்க. அவங்க கிட்ட வேண்டினா கூட நாரதரே போதும், அல்லது மற்ற முனிவர்களே போதும், இந்த சாபத்தை இல்லாம ஆக்கக்கூடிய சக்தி அவர்களுக்கு உண்டு. ஆனா இருந்தாலும் பரீட்சித்து மகாராஜா அதை செய்யவில்லை. இது பகவானுடைய கருணையினாலே எனக்கு இந்த மாதிரி ஒரு சாபம் ஏற்பட்டிருக்கின்றது, இன்னும் எனக்கு ஒரு வார காலம், இது பகவான் விதித்த விதி, இதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லி ஏத்துக்கிட்டார். தனக்கு அவ்வளவு சக்தி இருந்தாலும் அதை பயன்படுத்தல, அவர் ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்டு அவர் என்ன செய்தார் அப்படின்னு, அந்த ஒரு வார காலத்துல அவர் என்னென்ன ஆண்டு அனுபவிக்கணுமோ அதெல்லாம் பண்ணாரா? அப்படி கிடையாது. அவர் மிகச்சிறந்த தூய பக்தராக இருந்த காரணத்தினால, வாழ்வின் நோக்கத்தை அறிந்தவராக இருந்த காரணத்தினால பரீட்சித்து மகாராஜா என்ன பண்ணினார் அப்படின்னா, உடனே அவர் பகவானுடைய சேவையில ஈடுபட ஆரம்பிச்சுட்டார். எப்படி பகவானுடைய சேவையில ஈடுபட ஆரம்பிச்சார் அப்படின்னா, அவர் எல்லா முனிவர்கள்ட்டையும் கேட்கிறார், எல்லா சாதுக்கள்கிட்டையும் பக்தர்கள்ட்டையும் கேட்டு ஆலோசித்து, எனக்கு எப்போது ஒரு வார காலம் தான் உண்டு, இந்த ஒரு வார காலத்துல என்ன சிறந்த காரியம் நான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எல்லோரும் ஆமோதித்து ஒரு விஷயத்தை செய்ய சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இந்த ஒரு வார காலம் முழுமைக்கும் நீங்க பகவானை பற்றி கேட்க வேண்டும், பகவானுடைய லீலைகளை கேட்க வேண்டும், பகவான் மேலே முற்றிலும் உங்களுடைய கவனத்தை செலுத்த வேண்டும், அதுதான் ஒரே விஷயம் நீங்க செய்ய வேண்டியது அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லவும் அந்த நேரத்துல சுகதேவ் கோஸ்வாமி வர்றார். சுகதேவ் கோஸ்வாமி வியாசருடைய மகன், பகவானை பற்றின முழுமையான ஞானத்தை பெற்றிருக்கக்கூடியவர், மகாஜனங்களிலே ஒருவர். அப்போ சுகதேவ் கோஸ்வாமி அங்கே வந்தவுடனே அவருக்கு சிறந்த ஒரு ஆசனம் அளித்து பரீட்சித்து மகாராஜா அவர் பூஜிக்கிறார். பிறகு தனது எண்ணத்தை தெரிவிக்கின்றார். அப்ப சுகதேவ் கோஸ்வாமி சந்தோஷமாக பகவானுடைய நிலைகளை பற்றி, பகவானுடைய குணங்கள், பகவானுடைய செயல்கள், பகவானை பற்றின எல்லா வர்ணனைகளையும் அவருக்கு சொல்லி கொடுக்கிறார், உபதேசம் பண்றார் ஏழு நாட்களாக. அதனால ஏழு நாட்களாக பரீட்சித்து மகாராஜா முழுமையாக பகவானுடைய சிந்தனையிலேயே இருந்து அவர் பகவானை அடைகின்றார். அந்த ஏழு நாட்கள் சுகதேவ் கோஸ்வாமி பரீட்சித்து மகாராஜாவுக்கு உபதேசம் பண்ணினதுதான் ஸ்ரீமத் பாகவதம். ஸ்ரீமத் பாகவதம் பனிரெண்டு காண்டங்களாக நமக்கு கிடைத்திருக்கின்றது. எல்லாமே சுகதேவ் கோஸ்வாமியினுடைய உபதேசங்கள் பரீட்சித்து மகாராஜா. அப்போ பரீட்சித்து மகாராஜா தனது எஞ்சிய நாட்களை எப்படி பயன்படுத்தினார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது இல்லையா? எப்படி எனக்கு இவ்வளவுதான் காலம் அப்படின்னு சொல்லி அவருக்கு தெரிந்த உடனேயே அவர் என்ன பண்ணினார் அப்படின்னா முழுமையாக தன்னை பகவானுடைய சேவையிலே ஈடுபடுத்தி கொண்டார். இதுதான் பக்தர்களுடைய வாழ்விலிருந்து நாம் தெரிந்து கொண்டது. ஏன் பக்தர்கள் இப்படி தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுடைய காலம் இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி தெரிந்த உடனேயே மிக முக்கியமான காரியமான பகவானுடைய தொண்டிலே ஈடுபட்டார்கள். தங்களுடைய சிந்தனை எல்லாம் பகவான் மேல வைத்திருப்பது போல அவங்களுடைய காரியம் இருந்தது. அப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிந்து கொள்வது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம காலம் இன்னும் எவ்வளவு இருக்கு, நமக்கு இன்னும் இவ்வளவு காலம் இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. ரொம்ப குறைவான காலமா அல்லது நீண்ட காலமா அது நம்ம கையில கிடையாது, எந்த உறுதியும் கிடையாது. அதனால நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும், மிக கவனமாக இருக்க வேண்டும். நமது கடமையை செய்யணும், தவறில்லை. ஆனா முதன்மையான கடமை என்னவாக இருக்க வேண்டும் அப்படின்னா, பகவான் நமது சிந்தனையிலே இருப்பது போல நமது கடமைகள் இருக்கின்றதா, காரியம் இருக்கின்றதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். முதன்மையான கடமை அதான். நம்ம பலவிதமான கடமைகளில் ஈடுபட்டிருந்தனாலும் அது எல்லாமே இந்த உடல் சார்ந்த கடமைகள், இந்த உடலை பேணி பாதுகாப்பதற்காக செய்யக்கூடிய கடமைகள் அது இருக்கிறது. அந்த கடமைகளை சிறப்பா செய்தாலும் நமக்கு என்ன அடுத்த உடல் கிடைக்க போகுது? திருப்பி திருப்பி பிறப்பு இறப்பு மூப்பு பிணி கிடைக்கத்தான் போகிறது. ஆனா மிக முதன்மையான ஆன்மீக கடமையான பகவானுடைய தொண்டிலே ஈடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த நோக்கத்தை புரிந்து கொண்டவர்கள் பக்தர்கள், அந்த நோக்கத்தை புரிந்து கொண்டவர்களாக இருக்கணும். அப்போ அப்படி இருக்கக்கூடியவர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த முதன்மை கடமைக்கு நேரம் ஒதுக்கி அதை முக்கியமா கருதுறாங்க. ஏன்னா இறப்பு எப்பனாலும் வரலாம். கட்வாங்க மகாராஜ் கேட்ட போது இன்னும் கொஞ்சம் காலம் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னது போல எவ்வளவு காலம் நமக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அது யாரும் உறுதி கூற முடியாது. இன்றைக்கு அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தவங்க யாரும் கிடையாது. இந்த மாதிரி கணிச்சு சொல்ற அளவுக்கு சக்தி வாய்ந்தவங்க யாரும் கிடையாது. அதனால ஆனா மரணம் வரப்போறது உறுதி. அப்ப நம்ம என்ன செய்யணும்? இந்த பக்தியை கடைபிடிப்பது, பகவானுடைய நாமத்தை சொல்லி பக்தி சேவையில ஈடுபடுவதை நாம் மிக முக்கியமான கடமையாக எடுத்துக்கொண்டு அதுக்கு சரியான நேரத்தை ஒதுக்கணும்.
அதனாலதான் ஸ்ரீல பிரபுபாதா என்ன சொன்னார், தினமும் குறைந்தபட்சம் பதினாறு சுற்றுக்களாவது ஜபம் பண்ணணும், பகவானுடைய நாமத்தை சொல்லணும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானுடைய நாமத்தை பதினாறு சுற்றுக்களாவது சொல்லணும். பகவானுடைய சேவையில ஈடுபடணும். பகவத்கீதை பாகவதம் போன்ற சாஸ்திரங்களை நாம் படித்து பகவானுடைய உபதேசங்களை நாம் கேட்டு அதன்படி நமது வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மாதிரி நம்ம செய்யும் போது ஒரு பக்தர் கவலைப்பட வேண்டியதில்லை. எப்போ எனக்கு இறப்பு வரும், உடனேயா பின்னாடியா பல நாள் கழித்தா, அப்போ கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நாம் இப்போதே பகவானுடைய சிந்தனையில இருக்கோம், பகவானுடைய சேவையில இருக்கோம். என்ன அப்போ அந்த மாதிரி பக்திமயமான வாழ்க்கைங்கிறது என்ன அப்படின்னா பகவானுடைய ராஜ்யத்தை போன்றதே. பகவானுடைய ஆன்மீக லோகங்கள்ல அப்படி பகவான் எப்படி இருக்கார், அங்கே எப்படி பகவானுக்கு செய்யற சேவை செய்யறாங்களோ அதே மாதிரிதான் இந்த வாழ்க்கையும். இந்த பௌதிகத்துல உலகத்துல இருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா மிக உன்னதமான ஆன்மீக வாழ்க்கையாக இருக்கும். எந்த விதமான துன்பங்கள்னாலும் அவர்கள் பாதிக்கப்பட மாட்டார்கள் இங்க. என்ன அந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை இருக்கும். பிறகு இந்த உடலை விட்ட பிறகு அவங்க இயற்கையாக பகவானிடம் சென்றடைவார்கள். அதனால இந்த வாழ்க்கைக்கும் அந்த பகவான்கிட்ட நேரடியாக இருந்து சேவை செய்யக்கூடிய அந்த ஆன்மீக வாழ்க்கைக்கு வித்தியாசம் கிடையாது. இந்த ஆன்மீக வாழ்க்கைக்கும் அந்த ஆன்மீக ரெண்டு ஒண்ணு ஆகும். ஏன்னா அவங்க இப்பவே பகவானுடைய தொண்டிலே சிறப்பாக ஈடுபடுற காரணத்தினால அந்த மாதிரி நாம் நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். பகவானுடைய சிந்தனையில இருக்கணும், பகவான் நாமத்தை சொல்லணும், சேவையில் ஈடுபடணும். என்ன அந்த வகையில நாம் ஈடுபடணும். இதுதான் இந்த இரண்டாவது அத்தியாயத்தின் கடைசி ஸ்லோகத்தினுடைய முழு பொருள். அந்த மாதிரி உறுதியாக நாம் பக்தி சேவையிலே ஈடுபட வேண்டும் அப்படின்னு சொல்லி பகவான் இங்கே முடிக்கிறார். பிறகு அடுத்து மூன்றாவது அத்தியாயம் ஆரம்பிக்கிறது. ஹரே கிருஷ்ணா.